அடிப்படையான கொள்கை இருக்கு பாருங்க, அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன். இது எந்த நபிக்கு மாறல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் தான். அதுல எந்த ஒரு மாற்றமும் வரல. ஆனால் சில செயல்முறைகள் இருக்கு பாருங்க, அதுகள்ல எல்லாம் மாற்றம் வந்திருக்கு. வணக்க வழிபாடுகளே மாறி இருக்கு. அவங்களுக்கு வணக்கமாக இருந்தது நமக்கு வணக்கமா இல்லாம போயிடும். அப்ப நம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம உம்மத்தை முகமதியா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துல நாம இருக்கிறோம். அவங்க நமக்கு அல்லாத மாத்திட்டானா சஜிதான வச்சுக்கிறோம், சஜிதாவுக்கு இந்த சஜிதான வச்சுக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வானவர்கள் சஜிதா செய்து இருந்து அதை வந்து அல்லாஹ்வோ ரசூலோ நமக்கு தடுக்காமல் இருப்பார்களே ஆனால் நாமும் செய்யலாம் என்று முடிவெடுக்கலாம். அவர்கள் உண்மையில் அப்படி சஜிதா செய்து இருந்து நமக்கு தடுக்கப்பட்டு இருந்தால், நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற சட்டம் சொல்லிட்டார்களே ஆனால் அது நமக்கு பொருந்தாது. முந்தைய நபிமார்களை எடுத்துக்கலாம், எது வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம், நமக்கு தடை இல்லாத வரைக்கும் தான் எடுத்துக்கலாம். அதுக்கு உதாரணம் சொல்வதா இருந்தால் சில உதாரணங்கள் கூட சொல்லி காட்டலாம். நமக்கு வந்து இந்த உருவச் சிலைகள் இருக்குல்ல, சிற்பங்கள், சிலைகள், கலைப்பொருள் வைக்கிறோம் இல்லையா, வணக்கத்துக்கு அறவே கூடாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இன்னைக்கு வரைக்கும் கூடாது. ஆனா அலங்கார பொருளா வச்சுக்கலாமான்னு கேட்டா நமக்கு வைக்க கூடாது. சிலைகள் அப்படி அழகா வச்சுக்கலாம், வழிபாட்டுக்கா இல்ல. வீடு கட்டும் போது என்ன செய்யலாம், நாட்டியம் ஆடுற மாதிரி, குதிக்கிற மாதிரி, குனிகிற மாதிரி, ஆடுற மாதிரி, பாடுற மாதிரி இப்படி சிலைகளா ஒருத்தன் வீட்டுல கட்டுறான்னு சொன்னா அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கண்டிச்சுட்டாங்க. வானவர்கள் வரமாட்டாங்க, எந்த வீடுகள்ல வந்து உருவ சிலைகள் சிற்பங்கள் இருக்கின்றனவோ அந்த வீடுகள்ல வானவர்கள் வரமாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டாங்க, நமக்கு தெரிகிறது. ஆனால் Quran எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா சுலைமான் நபியுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லும் பொழுது 34வது அத்தியாயத்துல 13வது வசனத்துல சொல்றான், யஅமலூன லஹு மின் மஹாரிப வ தமாசீல வ ஜிஃபானின் கல்ஜவாபி வ குதூரி ராசியாத். ஜின்கள், சுலைமான் நபிக்கு நம்மால் வசப்படுத்தி கொடுக்கப்பட்ட ஜின்கள் சுலைமான் நபிக்காக வேண்டி போர் கருவிகளையும் பெரிய பெரிய அண்டா தேக்ஷாக்கள், பெரிய பாத்திரங்களையும் ஓ தமாசீல சிற்பங்களையும் செய்து கொடுத்தார்கள். அங்க என்ன திம்சால்ங்கிற வார்த்தை வருது. இந்த திம்சாலை உடைக்க தான் அனுப்பப்பட்டங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதை உடைப்பதற்கு நான் அனுப்பப்பட்டேன் என்று சொன்னார்களோ அந்த திம்சால்ங்கிற வார்த்தையுடைய பன்மை தமாசீல். அந்த வார்த்தை Quran ல எப்படி வருதா, 34:13 யாமலூன லஹு மாயசாவு மின் மஹாரிப வ தமாசீல, போர் கருவிகளையும் சிற்பங்களையும் சுலைமான் நபிக்காக அந்த ஜின்கள் தயாரித்து கொடுத்தன. அவர் அரண்மனை அலங்கரிக்கிறதுக்காக வேண்டி அங்கங்க சிற்பங்கள் வச்சிருப்பார். பயங்கரமான தோற்றங்கள்ல ஆடு மாடு கழுத குதிரை மனுஷன் நாய் பன்றி எல்லாம் இருக்கும். பலவிதமான சிற்பங்களையும் செய்து கொடுத்தார்கள்.
யாருக்கு செய்து கொடுத்தது? ஜின்கள் செய்து கொடுக்கிறாங்க. ஜின்னு செய்து மார்க்கமாகாது. யாருக்கு செய்து கொடுக்கிறாங்க? ஒரு நபிக்கு. ஒரு நபிக்கு செய்து கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் வச்சுக்கலாம் அர்த்தமாகுது. ஒரு நபிக்கு அதை வந்து செஞ்சு கொடுக்கிறாங்கன்னு சொன்னா, அவர் வாங்கிக்கிட்டாருன்னு சொன்னா, அப்ப அதுல இருந்து என்ன சட்டம் வழங்கணும்? நம்மளும் சிலை வச்சுக்கலாம் அப்படிங்கிறது அதுல விளங்குது. அவர் வைத்தார் நெசம். அவர் சிற்பத்தை வீட்டில் வைத்திருந்தார், கலை அரண்மனையில் வைத்திருந்தார் என்பதுல கடுகு அளவுக்கும் சந்தேகம் கிடையாது. Quran ல இருக்கிற காரணத்தினால நம்ம வைக்கலாமா? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்காவிட்டால் வைக்கலாம், வைக்கலாம், இப்ப வைக்கலாம். எப்ப வைக்கலாம்னு கேட்டா, இந்த சட்டம் நமக்கு இல்ல, நமக்கு மாத்தியாச்சு. இந்த அழகுக்கு வைக்க சொன்னதுனால எங்க கொண்டு போய் விட்டுருச்சுன்னு பார்த்தாச்சுல, முந்தி உள்ளவங்க பார்க்கல. இந்த அழகுக்காக வைக்க சொல்லித்தான் அது கடவுளை ஆனது. யாபகார்த்தத்துக்கு தான் போட்டா மாட்டுவான், அப்புறம் பத்தியை கொளுத்திடுவான், அப்புறம் மாலையை போடுவான், அப்புறம் கும்பிட்டுருவான். ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிக்கும்? ஒரு அழகு ஞாபகார்த்தம் தான் போகும். இந்த மாதிரி போய் போய் முந்தைய சமுதாயங்கள் ஒரு நினைவா வச்சு தொலைஞ்சிட்டு போடான்னு அனுமதி கொடுத்தா அதை கடவுளுங்கிற நிலை கொண்டு போயிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்த பிறகு அனுபவபூர்வமாக எல்லாருக்கும் அந்த உண்மை தெரிவிச்ச பிறகு உம்மத்தை முகமதியாவுக்கு அல்லாஹ் விட்டான், நினைவா கூட பேசாத. அதான் வாசல். அதை திறந்து விட்டுருந்தாங்கன்னு வைங்க, அன்னைக்கு ரசூலுல்லாஹ் வேணா வரைஞ்சிருப்பான்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்காம இருந்தா அன்னைக்கு யாராச்சும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செஞ்சு சிலையாக்கி மஸ்ஜித் நபவிக்குள்ள வச்சு வீட்டு பள்ளிவாசலுக்குள்ளே சாதாரண உட்கார்ந்துருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு தடுக்காம போயிருந்தாங்கன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிலையாக்கி இருப்பாங்க, அல்ல படமாக்கி இருப்பாங்க, வரைய தெரியும், போட்டோ தான் இல்ல. அப்படி தத்ரூபமா வரையக்கூடியவர்கள் இருந்தார்கள். அன்னைக்கு உள்ள அஜந்தா எல்லோரா ஓவியங்களை பாத்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள எந்த ஓவியனுக்கு அப்படி வரைய முடியாது. அந்த மாதிரி திறமை படைத்தவர்கள் அன்னைக்கு இருந்தாங்க. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணால பாக்குற மாதிரி கொண்டாந்து நிறுத்திடுவாங்க. தடுத்ததுனால் வரையல. இப்ப நம்ம என்ன வழங்கணும்? சுலைமான் நபிக்கு வரைய அனுமதி இருந்துச்சு என்று நாம வந்து சிற்பங்களை வீட்டில் வைத்துக் கொள்வதா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடுத்து விட்டார்கள் என்று எடுத்துக்கொண்டு அது முந்தைய மார்க்கம் என்று சொல்வதா? என்ன முடிவு வரணும்? அது முந்தைய மார்க்கத்தில் நமக்கு தடை இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்காட்டி நாமளும் இதை செய்யலாம், ஒரு நபியை பின்பற்றலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த பிறகு நாம பின்பற்ற முடியுமானா முடியாது. அதே மாதிரிதான் சஜிதா என்பதை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வானவர்கள் செய்தார்கள் என்று சொன்னா நமக்கு தெளிவான தடை, நான் தடையை பின்னாடி சொல்லுவேன். தெளிவான தடை இருக்கும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வானவர்கள் செஞ்ச நமக்கு என்னங்கிற, நமக்கு தடுத்தாச்சுல, மரியாதைக்கு செய்ய சொல்லிதான் எங்க கொண்டு விட்டுச்சுன்னு பாத்துட்டான்ல, அல்ல ஊரவையே நிரூபிச்சு விட்டான்ல, மரியாதைக்கான இப்படி குனிங்கன்னு சொன்னா கடைசியில கடவுளாக்கி விட்டாங்க. எப்படி சிற்பங்களை வைக்கும் பொழுது கடவுளை கொண்டு விட்டுருச்சோ, மரியாதைக்காக குனிகிறது தான் மறுபடியும் கொண்டு கடவுளை கொண்டு விடுகிறது. அப்படிங்கிற காரணத்தினால அவங்களுக்கு அது அனுமதியா இருந்தால் கூட நமக்கு தெளிவான தடை இருக்கிறது. இது நம்ம விளங்கிக்கிறணும். அதுக்கு இன்னொரு சட்டங்களை கூட நம்ம சொல்லி காட்டலாம். இப்ப முந்தா நாள் கூட நம்ம சொன்னோம், ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு வெளியே நின்று பிள்ளைங்க வராம வெயில நின்று கொண்டே இருக்கிறார். 4 நேர்ச்சை பண்ணிருக்காரு அவர். என்ன நேர்ச்சை? நிழலுக்கு வரமாட்டேன், நின்றுகிட்டே இருப்பேன், யார்ட்டையும் பேச மாட்டேன், நோம்பு வைக்குவேன். இப்படி 4 நேர்ச்சை பண்ணிட்டு தெருவில் நிற்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? 3 ரிஜெக்ட் பண்ணி விட்டுட்டு ஒண்ணு மட்டும் நிறைவேற்றணும். நோம்பு வைக்கிறேங்கிறார்ல, அது ஓகே. யார்ட்டையும் பேச மாட்டேங்கிறார் பாரு, அது சரியில்லை, பேசணும். நிழலையே அனுபவிக்க மாட்டேங்கிறார் பாரு, அது தப்பு, நிழலுக்கு வரட்டும். உட்காரவே மாட்டேங்கிறார் பாரு, அது தப்பு, உட்காரட்டும் அப்படின்னு சொல்லி 4 நேர்ச்சை பண்ணவர்ல வந்து 3 நேர்ச்சை தப்பு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. நோன்பு வச்சார் பாருங்க, அது மட்டும் ஓகே அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் முந்தைய சமுதாயத்துக்கு மௌன விரதம் என்ற நோன்பும் இருந்தது, நமக்கு தான் அது இல்லை. அவர் பேசவே மாட்டேன்னு சொன்னார் பாருங்க, அது வேற சமுதாயமா இருந்தால் ஒரு இபாதத்து. வேற நமக்கு முந்தைய சமுதாய மக்களா இருப்பார்களே ஆனால் அது என்னவாயிரு, இபாதத்துக்காக இப்படிலாம் இபாதத்து பண்ணுவாங்க. சாப்பிடாம இருக்கிற ஒரு நோம்பு தனி. இன்னொரு நோம்பு என்னன்னு கேட்டா ஒரு நபரை யார்கிட்ட பேசுறது இல்லை, கேட்டா தலைத்துல ஆட்டுறது இப்படி இருக்கு. ஏன்னா அவங்க வாயை கட்டுப்படுத்துறாங்களாம், நாக்கை கட்டுப்படுத்துறாங்களாம். இதுவும் அல்லாஹ் கொடுத்த மார்க்கம் தான், இதுவும் அல்லாஹ் கொடுத்ததுதான். யாரு கொடுத்திருந்தா? முந்தைய சமுதாயத்தை கொடுத்திருந்தான் அப்படின்னு நான் கற்பனையா சொல்லல, அல்லாஹ் சொல்றான் Quran ல, திருமறை Quran அல்லாஹ் சொல்றான், 19வது அத்தியாயம் 26வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மரியமுக்கு அல்லாஹ் சொல்றான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஈசா நபியை கருவுற்ற பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், குளி வஷ்ரபி, நீ உண்ணு பருகு, ஈசா நபியை பெற்றெடுத்த பிறகு, ஓ கர்ரி ஐனா, ரொம்ப சந்தோஷமா இரி, இம்மா தரையின்ன மினல் பஷரி அகதன், எந்த மனிதரையாவது நீ காண நேர்ந்தால் கூலி நீ சொல்லி விடு. அல்லாஹ் சொல்றான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் மூலமா சொல்லி அனுப்புறான், எந்த மனுஷனையாவது நீ பார்த்தால் கூலி நீ சொல்லிவிடு, இன்னி நதர்த்து ரஹ்மானி சௌமா, நான் ரஹ்மானுக்காக அல்லாஹ்வுக்காக நோன்பு நோற்பதாக நேர்த்தி செய்து விட்டேன், பலன் கல்லிமல் யௌம இன்சியா, அதனால் எந்த மனுஷன் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லு. நோன்பு வச்சிருக்கிறேன், நோம்பின் காரணமாக நான் என்ன செய்ய மாட்டேன், யார்ட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு பதில் சொல்லிட்டு யார்ட்டையும் பேசாத அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்லி கொடுக்குறான். நோம்புக்கும் பேசாம இருக்கிறது என்ன சம்பந்தம்? பேசாம இருக்கிறது ஒரு நோம்பு. அன்னைக்கு அந்த உம்மத்துக்கு அந்த சமுதாயத்துல மௌனமாக இருப்பதும் நோம்புடைய ஒரு அம்சம். உண்ணாமல் இருப்பது போல, பருகாமல் இருப்பது போல, யாரிடமும் பேசாமல் இருப்பதும் ஒரு நோன்பு. ஏன்னா நான் நோம்பாளியா இருக்கிறதுனால நான் யார்ட்டையும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ சொல்லுன்னு சொல்லி அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லி அனுப்புறான். வாயை கிளறுவாங்க, எப்படி புள்ள பத்துச்சு, யார் காரணம், என்ன ஏதுன்னு கேட்பாங்க. நான் வந்து அந்த பிள்ளைய பேச விட்டு நான் நிரூபிச்சுக்கிருவேன், நீ வாயை திறக்காத. வாயை திறக்காம இருக்கிற பதில் சொல்லணும்ல, முன்னாடி கேட்க சும்மா இருக்கிறேன்றான்ல. நோம்பு உண்டா? ஓ நோம்பு சரி, நோம்புனா பேசக்கூடாது, அதெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்கல்ல. அந்த உம்மத்துல நோம்புனா பேசக்கூடாதுன்னு வழங்கி வச்சிருக்காங்க. நோம்புனா சாப்பிடக்கூடாதுன்னு வழங்கி வச்சிருக்காங்க. ஒரு ஆள் பிரியாணி ஆகி தர்றாரு, சாப்பிடுங்கிறாரு. ஒரு இந்துவாவே இருக்கட்டும், நோம்புன்னா கோச்சுக்கிறாரா? நோம்பு நான் தெரியாம சொல்றேன் சாரி, அது ஒரு அடங்கி போயிரு எல்லாமே. அது மன வருத்தப்படுற வேலையே கிடையாது. அதே மாதிரி உன்ட வாயை புடுங்குவாங்க, நீ என்ன பண்ணிரு, நோம்பு பேச மாட்டேன், நான் நோம்பு பேச மாட்டேன்னு சொல்லு, அவனு கேட்டுக்கிறான் அதை. அப்ப அதுல இருந்து என்ன விளங்குது? நோன்புக்காக பேசாமல் இருக்கணும்னு இருக்குது. இப்ப அதான் சட்டம். இங்க வச்சுக்கிட்டு ஒருத்த பத்தா கொடுக்கலாமா? நீங்க 30 நாள் பகல் நேரத்தில் பேசக்கூடாது.